சந்தியாராகம் சீரியல் ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோயிலில் இருக்கிற ஜானகியை மாயா பார்க்க வராங்க. மாயா, என்ன ஆச்சு அங்கே, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் நல்ல விதமாக தான் நடந்திருக்கு, நமக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. என்ன மாயா சொல்கிற, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெளிவாக சொல்லு அப்படின்னோடனே, அந்த இடத்த தோண்டும் போது சாமி சிலை கிடச்சிது, அதனால் ஊர் பெரியவங்க அதை வந்து எடுத்து வச்சு இனிமேல் இந்த இடத்துல தோண்டக்கூடாது, சாமி சிலை இருந்ததுனால தண்ணி டேங்கெலாம் கட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ இனிமேல் அந்த இடத்த தோண்ட மாட்டாங்கல்ல? ஜானகி கேட்க மாயா கண்டிப்பாக தோண்ட மாட்டாங்க, அதனால் நீங்கள் பயப்படாமல் இருங்க அப்படின்னோடனே, இப்போ தான் எனக்கு உயிரே வந்தது மாயா, இந்த கடவுள் நான் வேண்டினதுக்கு எனக்கு செவிசாச்சிட்டாரு, நம்மளை கைவிடலை, எனக்கு இப்போ ஒரு விஷயம் புரியுது, அன்னைக்கு கடவுள் வந்து ஒரு ரூபத்தில் இதை தான் சொல்லியிருக்காங்க போல இருக்குது, இனிமேல் நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், தைரியமாக இருப்பேன் ஜானகி சொல்ல, மாயாவோ நீங்கள் இனிமேல் எதுக்கும் கவலைப்பட வேணாம், அந்த இடத்த மூடிட்டு எல்லாரும் போயிட்டாங்க, நம்ம இதில் மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பக்கம் ஜானகி ரொம்ப ஹாப்பியாக போகிறாங்க. ஆனால் மாயா வந்து இந்த சிலையை வந்து மாயா தான் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கதையை கொண்டு போகிறாங்க. மாயா தீவிரமாக ஒரு பக்கம் யோசனை பண்ணுறாங்க. அது அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பக்கம் குருவரன் வந்து கிட்டக்கிட்ட கேஸையே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாதி லெவல் வந்துட்டார். மாயாவுக்கு இனிமேல் நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த ஒரு தடயத்தையும் விடக்கூடாது, போலீஸு கண்டுபிடிச்சாங்கன்னா அவ்வளோதான் இந்த குடும்பமே, அதனால் எப்படியும் இதை கண்டுபிடிக்காத அளவுக்கு தடுக்கணும்னு அவங்க நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக பெரியம்மாவுக்கு எந்த ஆபத்தும் வராது, அப்படியே கண்டுபிடிச்சா கூட பழியை வந்து நான் ஏற்றுக்கிட்டு உள்ளே போயிடுவேனே தவிர பெரியம்மாவை எந்த ஒரு ஆபத்துலேயும் சிக்க வைக்க மாட்டான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து மாயா ஒரு பக்கம் சிந்தனை செய்கிறாங்க.